எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
தமிழகத்தில் அரசு வேலைக்காக காத்திருப்போர் பட்டியலில் ஆண் பதிவுதாரர்களின் எண்ணிக்கையை விட பெண் பதிவுதாரர்களின் எண்ணிக்கை அதிகம் என வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி தகுதியை அந்தந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலும் மருத்துவம், பொறியியல், விவசாயம், சட்டம் உள்ளிட்ட தொழிற்கல்வி படிப்பு தகுதிகளையும் பட்ட மேற்படிப்பு தகுதிகளையும் மாநில தொழில் மற்றும் செயல் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலும் பதிவு செய்ய வேண்டும். இந்த பதிவை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சீனியாரிட்டி அமலில் இருக்கும். இல்லாவிட்டால் அது காலாவதி ஆகிவிடும். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே முப்பத்தி ஓராம் தேதி நிலவரப்படி வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துள்ள பதிவுதாரர்களின் எண்ணிக்கை விவரங்களை மாநில வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இணை இயக்குனர் வெளியிட்டுள்ளார். அதன்படி வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துள்ள பதிவுதாரர்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்து மூன்று லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று ஆகும். இதில் இருபத்து நான்கு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து எண்பத்தி ஒரு ஆண்களும் இருபத்தி எட்டு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று ஓரு பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் இருநூற்று எண்பத்தி ஒரு பேர் உள்ளனர். தற்பொழுது அரசு பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் நடைபெறவில்லை. போட்டித் தேர்வு எழுதி சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பொழுது வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு விவரம் கேட்கப்படுகின்றது. ஒரு சில ஆசிரியர் நியமனங்களில் மட்டும் சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது பதிவு மூப்பிற்கு குறிப்பிட்ட அளவு மதிப்பெண் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.